ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கேசவன் புத்தன்துறையில் தான் மக்களே இருக்கிறோம். அந்த கேசவன் புத்தன்துறை ஆர்சி சர்ச்சில் இன்றைக்கி தங்கத்தேர் திருவிழா மக்களே. இப்போ நீங்கள் அந்த கேசவன் புத்தன்துறை ஆலயத்தை தான் பார்த்துட்ருக்குறீங்க. தங்க தேர் திருவிழா இன்றைக்கி. அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இந்த தங்கத்தேர் திருவிழா வந்து நான் இந்த வாட்டி முதல் தடவை நான் பார்க்குறேன். நான் பார்த்த அதை வந்து உங்களுக்கும் காமிக்க போகிறேன். ரொம்ப எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம. நீங்கள் இப்போ ஃப்ளெக்ஸில் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, தூய மாசற்ற திரு இருதய அன்னை ஆலயம் தங்க தேர் திருவிழான்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா ஃப்ளெக்ஸ் போட்டிருக்காங்க. இந்த தங்கத்தேர் திருவிழா வந்து நாலு வருஷத்துக்கு ஒருக்கா தான் மக்களே நடத்துவாங்களாம் அவங்க. இது வந்து நாங்கள் நான் இதை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். நிறைய ஃப்ளெக்ஸ், நிறைய கொடிகள் அங்கங்கே ஒட்டி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. தங்க தேர் திருவிழா. எக்கச்சக்கமான மக்கள் வந்து இந்த தேர் திருவிழாவுக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப கூட்டம், ஆள் கூட்டம் ரொம்ப அதிகமாக மக்கள் வந்திருந்தாங்க. அந்த தேர் ஃபுல்லாகவே தங்கத்தால், அதாவது தங்கம் மூலம் பூசப்பட்டு அதை அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்குள்ளால மதர் மேரி மாதாவை வச்சு அவங்க எல்லாமே தங்கத்தால் தங்கம் மூலம் பூசப்பட்டு வச்சுருந்தது பார்த்தீங்களா. அந்த தேரை பாருங்கள் நீங்கள். நான் அதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். எனக்கு தேர் இழுத்துட்டு போகிறதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. நீங்கள் யாராவது இந்த சர்ச்சுக்கு இன்றைக்கி வந்திருந்தீங்களா? நீங்கள் இந்த தங்கத்தேர் திருவிழா வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்களா அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா சொல்லுங்கள். தேர் திருவிழாங்கிறதுனால ரொம்ப அதிகமான மக்கள் வந்து பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க. வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் வந்திருந்தாங்க.
ஒவ்வொரு இடங்களையும் நிப்பாட்டி நிப்பாட்டி அந்த தேரை கொண்டு போனாங்க மக்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து அவங்க மரியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த தேரை இழுத்து அப்படி கொண்டு போனாங்க. நீங்களும் அந்த தேர் திருவிழாவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் தேர், பார்த்தீங்களா மக்களே? நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துல ப்ரேயர் பண்ணிட்டோம், அந்த தேரை பார்த்துட்டோம், வீடியோஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு நின்றுட்டு இருந்தாங்க. சாயந்தர நேரம் இல்லையா, அப்போ வந்து சன் நல்ல வெயிலில் மக்கள் நின்று அவங்க களைப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு பால், பழம், கேக்கு, ஜூஸு, ஐஸ்கிரீம் இப்படியெல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் அங்கங்கே கொடுத்துட்ருந்தாங்க. இங்கே பாருங்கள், பழக்கொல்லை எல்லாம் கொண்டு போகிறாங்க. இந்த தேரை எடுத்து அப்படி கொண்டு போயிட்டே இருக்காங்க. அப்புறமாட்டு அட் லாஸ்ட் வந்து சர்ச்சுக்கு ஒரு சைட்டில் வந்து இந்த தேரை கொண்டு நிப்பாட்டி வைக்கிறாங்க. அப்புறமா வந்து நாலு வருஷம் கழித்து தான் இந்த தேரை திரும்ப வந்து அவங்க எடுப்பாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் ஒரு அக்கா கிட்டே கேட்டேன், அவங்க அதை பற்றி கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், நிறைய பேர் அந்த தேரை எடுத்து கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா?
இது போல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அழகழகான வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் மக்களே. Sankar sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற ஒவ்வொரு நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. சர்ச்சில் அழகாக லைட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க மக்களே. அந்த ராத்திரி இருட்டுற நேரத்தில் நாங்கள் கொஞ்சம் லைட்ஸ் எல்லாம் எடுத்தோம். நல்லா அழகாக இருந்துச்சு. லைட்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தது. சர்ச்சுக்கு உள்ளாடி அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஃப்ளவர்ஸ் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. நான் இது வரைக்கும் இந்த திருவிழா பார்த்ததில்ல மக்களே. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
என்ன கூட்டம் பார்த்தீங்களா மக்களே? அங்கே வந்து கடல் தெரியுது, பீச்சு. பீச்சுக்கு அந்த கடற்கரை சைடில் தான் அந்த தேர் வந்து நின்றுது. நிறைய இடங்கள் அங்கங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி நிறைய நேரம் நிப்பாட்டுறதுன்னா இங்கே பாருங்கள், கோல்டன் கலரில் ஜொலிக்குது பாருங்கள். நிப்பாட்டுறதுன்னா ஒரு இடத்துல நிறைய நேரம் நிற்கிது. நின்று அப்புறம் மேலே ஒயர் எல்லாத்தையும் அது மேலே உயர்த்தி உயர்த்தி விடுறாங்க. ஏன்னா தட்டுப்படக்கூடாது, டேமேஜும் ஆயிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் கேர்ஃபுல்லாக கொண்டு வராங்க. ஆமாம், அப்புறம் ஒரு இங்கே பாருங்கள், ஒருத்தங்க கொடியெல்லாம் வச்சுருக்காங்க. சிவப்பு கொடி, பச்சை கொடி, ரெண்டு கொடியும் வச்சு அவங்க இது பண்ணுங்க, சிக்னல் காமிக்கிறாங்க. நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் அது வழியாக வர்றதுக்குன்னு சொல்லிட்டு வந்தது. பட் இந்த கூட்டம் இருக்கிறதுனால இது வழியாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகி அங்கே போகுது. என்ன கூட்டம் பார்த்தீங்களா? யங் ஸ்டேஜ் பாய்ஸ் முதற்கொண்டு வயசானவங்க எல்லாருமே நல்லா ஒத்துழைச்சி அந்த வந்து தேருக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. பெரிய வட்டம் மாதிரி கயிறு வச்சு அதை இழுத்து கொண்டு போகிறாங்க. பச்சை கொடி அசைச்சதுன்னா தேரை கொண்டு வரலாம் அப்படின்னு அர்த்தம். அவங்க சிக்னல் காமிச்சிட்டே வர்றாங்க பார்த்தீங்களா?
அந்த சர்ச்சில் உள்ள பாய்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டிருந்தாங்க, ஒயிட் கலரில் ஒரு சந்தன கலர் மாதிரி, அவ்வை மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஷர்ட்டில் எழுதியிருந்தது. பார்த்தீங்களா? டிஷர்ட்டில் எழுதியிருக்கு. எல்லா இடத்துலையுமே ஃப்ளாக், குட்டி குட்டி ஃப்ளாக்ஸ் ஒட்டி வச்சுருந்தாங்க. ஓகே, இன்றைக்கி நல்லா அவங்க வந்து காலையிலேருந்து திருவிழானால அவங்க ரோமன் கேத்தலிக் பீப்புள் வந்து ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. தேர் திருவிழாங்கிற நேரத்தில் சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க திருவிழா. திருவிழாங்கிறது வந்து பத்து நாள் அவங்களுக்கு இருக்கும். அவங்க ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடி காட்கிட்ட ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் போன டைமில் சன்ரைஸ் எல்லாம் அப்படியே இருந்தது பாருங்கள். நல்லா வெயிலாக தான் இருந்தது. அந்த வெயிலில் தான் அந்த மக்கள் எல்லாரும் அந்த தேரை இழுத்துட்டு போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துட்ருக்கிற ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் நன்றி மக்களே. இது மாதிரி புதுவிதமான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கணும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள வீடியோஸ், இன்னும் குட் இன்ஃபர்மேஷன்ஸ், இப்படிப்பட்ட அழகான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கணுன்னா Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட வீலை பார்த்தீங்களா மக்களே? அதுவே பயங்கர வெயிட்டாக இருந்தது. வெயிட்டாக அவங்க அதை நல்லா கஷ்டப்பட்டு தான் தூக்கி கொண்டு போனாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கேசவன் புத்தத்துறை சர்ச்சு. சர்ச்சு லைட்ஸ் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் சீரியல் லைட்ஸ் எல்லாம் போட்டு சர்ச் டெக்கரேஷன் சூப்பர்பாக இருந்தது. இப்போது தேர் திருவிழா, தேரை வந்து சர்ச் முன்னாடி வந்து சே தேர் வந்து சர்ச்சுக்கு முன்னால் வந்துடுச்சு. தேரை சர்ச்சுக்கு முன்னால் நிப்பாட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த சைடு சர்ச்சுக்கு அந்த பக்கத்தில் வந்து தேர் கூட வந்து நிற்குது. ஸோ எல்லா மக்களுமே சர்ச்சில் அசம்பிள் ஆகியிருக்காங்க. கொஞ்சம் பேர் தேர் பக்கத்தில் இருக்காங்க, கொஞ்சம் பேர் சர்ச்சு முன்னாடி இருக்காங்க, கொஞ்சம் பேர் வீட்டில் இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு இடங்கள்லேயும் இருந்துகிட்டு இருந்தாங்க. திருவிழான்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? திருவிழா கடைகள் உண்டு, தேன்குழல் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஸ்பெஷல்னா திருவிழாவுக்கு போனால் எல்லோரும் தேன்குழல் வாங்கிட்டு வருவாங்க. நாங்களும் முக்கியமாக தேன்குழல் வாங்கிட்டு வந்த மக்களே தேன்குழல்லாம் வாங்கி நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்களும் அட்லாஸ்ட் வந்தோம். இன்றைக்கி யாரெல்லாம் கேசவன் புத்தன்துறை ஆலயத்தில் வந்து திருவிழா பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பார்த்தீங்களா? நாகர்கோவில் ஸ்பெஷல் தேன்குழல் வாங்கியாச்சு. அவங்க வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கும் தந்தாங்க, நல்லா இருந்துச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.